சட்டவிரோத துப்பாக்கிகளை ஒப்படைக்க வலியுறுத்தி வனத்துறை சார்பில் ஓசூரில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் அவற்றை ஒப்படைக்க வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வனத்துறை சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. மத்திகிரியில் உள்ள ஓசூர் வன அலுவலகத்தில் வன அலுவலர் கார்த்திகேயனி இருசக்கர வாகன பேரணியை கொடியாசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பிரதான சாலைகளின் வழியாக சென்றனர். அப்போது கள்ளத்தனமாக நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் வனத்துறையிடம் அவற்றை தாமாக முன்வந்து ஒப்படைக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த வன அலுவலர் கார்த்திகேயனி, இந்த பகுதியில் முக்கிய வனவிலங்காக விளங்கும் யானைகளை பாதுகாக்கவும் கள்ள நாட்டு துப்பாக்கிகளை ஒழிப்பதற்காகவும் ஒரு மாத கால அவகாசத்தில் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் அவற்றை ஒப்படைக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த பேரணி நடத்தப்படுகிறது. அவ்வாறு தாமாக முன்வந்து துப்பாக்கிகளை ஒப்படைப்பவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாது. அவகாச காலம் முடிந்து வனத்துறையினர் தேடுதல் வேட்டையில் கள்ளத் துப்பாக்கிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
ஒரு மாதம் நம்ம வந்து பப்ளிக்கு டைம் கொடுக்குறோம். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே யார் யாரெல்லாம் கள்ள நாட்டு துப்பாக்கிகள் வச்சுருக்கிறாங்களோ அவங்க தாமாக முன் வந்து ஊர் முக்கியமான அவங்ககிட்ட கொடுக்கறது, இல்லைன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ட ஏதோ ஒரு கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் மூலமாக நமக்கு ஒப்படைக்கணும்னு நம்ம வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். இந்த 30 நாள் கழித்து அடுத்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு டாக் ஸ்குவாட் ரைடு ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். எந்தெந்த வில்லேஜஸில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கே கண்டக்ட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது கள்ளநாட்டு துப்பாக்கிகள் இருக்கிறது தெரிய வந்தது அப்படின்னா அப்போ கடுமையான நடவடிக்கைகள் வந்து வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலமாக நம்ம எடுக்க போகிறோம், ஆர்ம்ஸ் ஆக்ட் மூலமாகவும் எடுக்க போகிறோம்.